லைவுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. சேனல் விசிட் பண்ணுங்க. அரவிந்த் வணக்கம், வாங்க. இரவு வணக்கம் டு ஆல் லைவ் பர்சன்ஸ். வாங்க அரவிந்த், சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் நைட்டு? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சா? ரொம்ப பிஸி போலையே நீங்கள், லைவ் பக்கமே ஆளை காணோம். நல்ல வேளை லைவ் முடியறதுக்குள்ளே உள்ளே வந்தீங்களே. சாப்பிட்டாச்சா அரவிந்த்? சாப்பிட்டேன். சூப்பர். அவங்க நம்பர் இதில் எடுத்து வைக்கணும். நாளையில் நாளைக்கு வாங்க. வணக்கம் பாலச்சந்திர, வாங்க. வணக்கம் ஸ்ரீ, வாங்க. என்னது பட்டாம்பூச்சா இது? ஒர்க்கு சண்டே இருக்கும் அப்படிங்களா? சண்டேல கூட ஒர்க்கா அரவிந்த்? Super super. Bala சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம். வீட்டில் அனைவரும் நலமா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணலாமே. ஒர்க்கு சண்டே இருக்கும். ஓகே, விடைபெறுகிறேன். லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் விடை கொடுங்கள். குணா இருக்கியா? குணா கிளம்பிட்டியா? நான் லைவ் கட் பண்ணிட்டேன். அவங்கள கூட்டவே அவங்கள்ட்ட ஃபோன் இருந்திருக்காது, அதுதான் ப்ராப்ளம். இல்லைன்னா ஓடியாந்துருப்பாங்க இந்நேரம். Bye to all. Okay Aravind, bye, good night. காலையில் 8 மணி லைவ் இருக்கு, வந்துருங்க. Okay, good night Sri, good night Bala. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? எஸ். ம். அண்டு you இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். இப்போ தான் ஜஸ்ட்டு now. காலையில் 8:30 9 மணிக்குள்ளே லைவ் இருக்குது. எல்லாரும் வந்துருங்கப்பா, மறக்காத வந்துருங்க. வந்து சப்போர்ட் பண்ணுங்க முடிந்த அளவுக்கு. டைம் இருந்தால் வாங்க, கம்பல்சரிலாம் கிடையாது.
Okay, take care. Okay okay, thank you. இந்த டைமில் எனக்கு லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. ஓகே, நம்ம லைவை முடித்து கொள்ளலாம். காலை லைவில் எல்லாரையும் சந்திக்கலாம். ஓகேவா? விடைபெறுகிறேன். விடை கொடுங்கள்.